அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி பாரதியுமே பிரிக்கிறதுக்காக வந்து அந்த இடத்துல சித்தார்த்து மித்ரா பயங்கரமாக சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. அவங்க குடிக்கிற ஜூஸில் வந்து ஒரு மருந்து வந்து கலந்துடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமாக கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி அதுக்கடுத்து பாரதி ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க வந்து நல்லா சிரித்து சிரித்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மித்ரா பார்த்து வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே பாத்தியானே அவங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தியா, அதை பார்த்துட்டு என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியலண்ணே. கடைசியில் வந்து அந்த பாரதி தான் ஆதியோட பொண்டாட்டி ஆயிட்டா. இப்போ போய் நான் பேசி அந்த உண்மை ஏதாவது வெளியில் வந்துருச்சுன்னா கடைசி வரைக்கும் வந்து எனக்கு ஆதி வந்து கிடைக்கவே மாட்டான். எப்படியாவது வந்து அவங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சாகணும்னே, இப்போ ஒரு பயங்கரமான கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் வந்து நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மித்ரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ எதுக்குமா கவலைப்படுற, நான் தான் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது, அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கிறது தான் இனிமேல் நம்மளோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருண்ணே, பிரிக்கிறத விட பாரு, அவங்க பாரு எப்படி சந்தோஷமாக வந்து ஸ்டாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்தாலே என் வயிறெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்கிறாங்க. ஓ அவ்வளோதானே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க கடைசியாக சந்தித்து பேசி சிரிக்கிறது இந்த தருணமாக தான் இருக்கும். இதுக்கடுத்து நம்ம ஆதியை வந்து பாரதியை எந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்குறான்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னண்ணே பண்ண போகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்கிறாங்க. இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாத்துக்குமே ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் ஒரு பையனை வந்து கூப்பிடுறாங்க. அந்த பையன் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நீ வந்து அந்த பாரதி இருக்குல்ல அந்த பொண்ணு குடிக்கிற ஜூஸில் வந்து சரக்கை கலந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு வந்துடுறாங்க. சரி சார் நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாரு. அண்ணே என்னண்ணே எங்கேயோ போயிட்டு வந்த, என்னமோ வந்து ஆதியை வந்து பாரதியை வெறுத்து ஒதுக்குற மாதிரி பண்ண போகிறேன்ன, இப்போ என்னம்மா என்னென்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் கொடுக்குறவனை பார்த்து சித்தார்த்து வந்து கண்ணை காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவனும் வந்து ஆமாம் பாரதி கரெக்டாக குடிக்கிற ஜூஸில் வந்து சரக்கை வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நேரம் ரெண்டு பேருக்குமே ஜூஸ் கொண்டு போகிறாங்க. அதில் வந்து ஆதிக்கு ஒன்று, பாரதிக்கு வந்து அந்த சரக்கு கலந்ததை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தவொடனே இப்போ பாரு, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நீ என்னன்னே சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்னண்ணே எனக்கு மண்டை வெடிச்சிரும் போல இருக்குது சொல்லுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் பாரதி வந்து குடிக்கிறாள், அது வந்து ஜூஸ் கிடையாது, அதில் வந்து சரக்கை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக குடிச்சிட்டு ஏதாவது உளருவா, ஏதாவது செய்யத்தான் போகிறா, அது வந்து கன்ஃபார்மு. அப்படி இருக்கும்போது அந்த விஷயம் வந்து ஆதிக்கு வந்து தெரிஞ்சிடும். ஆதிக்கு சும்மானாலே வந்து யாராவது குடித்தாலே அவனுக்கு வந்து பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவன் கம்மையில் வேலை செய்கிற பாரதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு குடித்தா அவனால் ஏற்றுக்க முடியுமா, இதோட சரி, அதுக்கடுத்து வந்து பாரதியை வெறுத்து அவன் வந்து ஒதுக்க தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லையேனே சூப்பராக பிளான் போட்டிருக்க, ஆனால் இது நடக்குமா என்னன்னு தான் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து இப்போ குடிப்பா பாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பாரதி வந்து குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆதி கூட வந்து நல்லா சிரித்து சிரித்து நல்லா பேசிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ணே என்னண்ணே குடிப்பா குடிப்பான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் பாரதி வந்து குடிக்கிற மாதிரியே தெரியலையேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கால, மும்முரமாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா. பேசி முடிச்சுட்டு கண்டிப்பாக குடிப்பா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து ஃபஸ்ட்டு குடிக்காங்க. ஜூஸ் குடிச்சிட்டு பாரதி நீங்களும் குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த ஜூஸை வந்து குடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் குடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா நம்ம சித்தார்த்து அதுக்கடுத்து மித்ரா வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.